காதலித்த பழக்கம் உண்டா? பானு, பாலு, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்ஸ்கிரைபே வர மாட்டேங்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்களா ப்ளீஸ்? சிலம்பு சகோ, ஜனத்தன் சகோ, தமிழ் ஜி சகோ வணக்கம். கேஸ்மா சொல்லிங்க. இசை மலையில் நனைய தயாரா பாலானா? இருக்கட்டும் இருக்கட்டும். ஆஹ் வாங்க குரு வணக்கம். ஆஹ் ஸ்ரீரங்கநாதருக்கு தங்கச்சி அம்மா, நீ தங்கச்சி அம்மா, அந்த மாநகர் மதுரை மீனாட்சி அம்மா. ஆம், அடி அன்னபூரணி உனக்கு அன்னமூட்டவா. ரொம்ப ரொம்ப அருமையான பாட்டு அது. அதுல ஒரு நாலு லைன் எழுதுறீங்களா? அப்படியே பாடுறேன் குரு. ஆ, இன்னொரு நாலு லைன் எழுதுங்க, அதோட சேர்த்தே இதை பாடுறேன். உனக்கு அன்னமூட்டவா உன்னை சின்ன குழந்தை, அதை எழுதுங்க, அதுல இருந்து சேர்த்தே பாடுறேன். அந்த கிராமத்தை ஒரு வீடியோ எடுத்து போடுமா? கண்டிப்பா அண்ணா. ஆஹ் இன்னைக்கு வந்த ஷார்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபோன் எந்த நேரமும் நோண்டிக்கிட்டே இருக்காதீங்கன்னு உங்க ஹஸ்பண்ட் வாங்கி வச்சார் இல்லையா ஃபோன்? நோ வாங்கிட்டு இல்ல, அது நல்லா இருந்துச்சு. அப்படியா? சரி சரி தங்கப்பிள்ளை. லைக் போட்டேன். மிக்க சந்தோஷம் ராமமூர்த்திமா. ஓகே அக்கா, பாய் அக்கா. சரி தங்கப்பிள்ளை, நாளைக்கு வா பேபி, சரியா? வாங்க சாமி கண்ணு வணக்கம் அக்கா. நாளைக்கு நீங்க live வரும்போது தலையில பூ வச்சுட்டு வாங்க அக்கா ப்ளீஸ். அதானே, கண்டிப்பா வாங்கி வச்சிடலாண்டி தங்கம். இதானே உங்களுக்கு ஆசை. வச்சிடலாண்டி சாமி கண்ணு. சாமி கண்ணு தங்கம், நீங்க எந்த ஊருடி சாமி? ஆஹ் இந்த இதை முடிய வச்சுக்கிட்டு அந்த திரும்ப திரும்புதுமா அந்த சாங்ஸ்ல நல்லா இருந்துச்சுல பாலாண்ணா? நல்லா இருந்துச்சா இல்லையா சொல்லு. அப்போ ஆ பொன்னி வளனார் கோயில், தூண்டி கருப்ப கோயிலுக்கு போயிருக்கியாமா?
அம்மா. அம்மா.
திருப்பூர் முருகேசன். சாரி, என்ன சத்தியமா போனதில்லைண்ணா.
அம்மா, உனக்காக எடுத்து வச்சிருக்கிற சாக்லேட் சாப்பிட்டா.
ஆ ம் நல்லா ஜில்லு போயிருச்சா?
ஆ, இந்தா.
பொன்னி வளநாடு, வளநாட்டு வழியே போயிருக்கேன். அந்த கோயில் வழியே போயிருக்கேன். ஆனா அந்த கோயிலுக்கெல்லாம் நாங்க போனதில்ல முருகேசன் தான். ஹாய் ரவி அண்ணா வணக்கம். எதுக்கு இப்படி வந்து இந்த இது பிரைட்னஸ் வந்து வந்துட்டு போகுதுன்னு தெரியலையா? நல்லா தான் இருந்துச்சு.
அது ஆட்டோமேட்டிக்.
ஆட்டோமேட்டிக் சரி, அதனால இப்படியே என் முகரே கடக்க. ஹன்னி தங்கம் இனிய இரவு வணக்கம். வாங்க ரவி அண்ணா வணக்கம். ஹாய் ரவி அண்ணா, நல்லா இருக்கீங்களா? குரு குரு சகோ, ரெங்கராஜன், ராமமூர்த்தி சகோ, மா சாமி கண்ணு சகோ, ரவீந்திரன் சகோ வணக்கம். கேரசமா சொல்லியிருக்காங்க. மாமா என்ன படிச்சிருக்காரு, நீ எவ்வளோ படிச்சிருக்கமா? மாமாவா? மாமா எவ்வளோ படிச்சிருந்தாலும் அவங்களுக்கு வந்து அனுபவம் ஜாஸ்தி. முருகேசன் சகோ வணக்கம். கேரசமா சொல்லியிருக்காங்க. அக்கா உங்களுக்கு வாழ்த்துற என்னது உங்களுக்கு வாத்து என்ன சொல்லியிருக்காளே தெரியுமா? என்ன தெரியுமான்னு கேட்டிருக்கா? வாத்துக்காரா? என்னடா கேட்டிருக்கா அவ?
ஆத்துக்கார தெரு தெரியுமான்னு கேட்டிருக்காங்க.
வாத்து நீ வேற. ஆமா, வாத்துக்கார ஸ்ட்ரீட் தெரியுமான்னு தான் கேட்டிருக்கா. இல்ல பாப்பா, நீ வாத்துக்கார தெருவா? எங்க எங்கடா இருக்கு மாமா? வாத்து ஸ்ரீரங்கத்துல இருக்கா?
ஆஹா, வரவே இல்லை.
வாத்துக்கார தெருவா நீங்க உறையூர்ல? Super super.
புதிதாக வரும் உறவுகள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. பாசம்லாம் Harini and Renga sir. அருமை அருமை கேர்சுமா. கேஎஸ் ப்ரோ எப்படி இருக்கீங்க சொல்லுங்க, நலமா இருக்கீங்களா சொல்லுங்க. சிங்காரி எந்த ஊரு? சிங்காரி வந்துட்டு மணப்பாறை. சிங்காரணி எந்த ஊரு? மூர்த்தி சிங்காரணி எந்த ஊர் சொல்லுங்க. கே எஸ் சகோதரி இனிய வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. மூர்த்தி சகோதரர் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்துருங்க சரியா? ம் நலம் தனபிரியன் சகோ சொல்லிருக்காங்க கேஆர்சிமா. எந்த ஒரு கமெண்ட்டே படிக்க முடியல அக்கா. படிக்க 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 நான் கேட்டுக்கிட்டே ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால தான் உங்கள் கமெண்ட் வந் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடியல, கோச்சுக்காதீங்க அக்கா. சரி சரி தனப்பிரியன் தங்கப்பிள்ள. எனக்கு பிடிச்ச பாட்டு ஸ்ரீரங்கநாதருக்கு தங்கச்சியம்மா, அது நீ தானே செல்லம்மா. நான் மிக்க சந்தோஷம். ஹாய் சங்கரண்ணா வணக்கம். அந்த சிரிப்பை பார்க்க வந்தேன், பார்த்துட்டேன். ஓகே சங்கரண்ணா, ஏன் என் மேல என்ன கோவமா இருக்கீங்க? ஏன் சங்கரண்ணா என்னாச்சு? லைக் போட்டாச்சு. ஹாய் அக்கா வாங்க. உமா தங்கம் ஹாய் டி செல்லம் வா தங்கப்பில வணக்கம். நம்ம திருச்சிக்காரவங்க எல்லாரும் ஒரு நாளைக்கு மீட் பண்ணுவோம் அம்புட்டு பேரும். <laughs> கேஆர்சி சகோதரி வணக்கம் அப்படின்னு முருகேசன் சொல்லியிருக்காங்க.
சேனல் வச்சுருக்காங்களா?
நாங்க தர்மபுரி அக்கா. ஆ
இந்த பொண்ணு சேனல் வச்சுருக்காங்க.
ம் தர்மபுரியா நீங்க சாமி கண்ணு? Super super. என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சாமி கண்ணா, சாமி கண்ணு சகோதரரே. இங்க சப் சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆ செம்மையா இருந்துச்சுமா. சரி நான் எல்லாருக்கும் வணக்கம் அப்படின்னு உமாவா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா வெயிட் பண்ணி ஒன்பது பதினஞ்சு வரைக்கும் வெயிட் பண்ணேன், நீங்க காணோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரைக்கும், சாரி ஒன்பது நாற்பத்தஞ்சு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ட்ரை பண்ணிட்டே ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி. ஓகே வாங்க வணக்கம். கலைவாணி கலைவாணி ஹாய், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சமையல்? உங்க சிரிப்பு அழகா இருக்கு, படபடன்னு பேசுறீங்க. லைக் போட்டுட்டே இரு வணக்கம் சகோதரி. மிக்க நன்றி கலை தங்கப்பிள்ளை. என் சேனல் சப்ஸ்கிரைப்.